சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹவுத்திகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கின்ற நிலையில் அந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கிறது ரஷ்யா. அது மட்டுமின்றி இதன் காரணமாக ரஷ்ய அதிபர் புடினுக்கும் ட்ரம்புக்கும் இடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இவற்றுக்கிடையே ஏமனின் ஹவுத்தி இயக்கம் அதன் முடிவுகளை சுயாதீனமாக எடுக்கிறது என்று ஈரான் வலியுறுத்தி இருக்கிறது. இதேவேளை ஈரானிய வெளியுறவுக் கொள்கையை ஆணையிடுவதற்கு அமெரிக்க அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லை என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். இறுதியாக ஈரான் ஒருபோதும் அவமானத்திற்கு அடிபணியாது என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் வலியுறுத்தியிருக்கிறார். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரான் ஆதரவில் செயல்படுகின்ற ஏமன் நாட்டின் ஹவுத்தி அமைப்பு மீது நேற்று அமெரிக்கா அதிரடி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு சவுதி அரேபியா உதவியது அப்படின்னு சொல்லிய தகவல்கள் வெளிவந்த நிலையில் சவுதி அரேபியா இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு எந்தவிதமான உதவிகளும் அளிக்கவில்லை என்று அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உறுதி செய்தும் இருக்கிறார். இது பற்றி அவர் கூறுகையில், செங்கடலில் அமெரிக்க கப்பல்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற வரை தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியும், ஹவுத்திகளின் நேரம் முடிவுக்கு வந்துவிட்டது, உங்களின் தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் நரகத்தை பார்ப்பீர்கள், ஹவுத்தி படைக்கு ஈரான் அளித்து வருகின்ற ஆதரவையும் உடனடியாக நிறுத்த வேண்டும், இனியும் கப்பல்கள் குறிவைக்கப்பட்டால் மிக மோசமான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள், ஏன் அப்படின்னு சொன்னா அமெரிக்கா ஒருபோதுமே உங்களை சும்மா விடாது அப்படின்னு சொல்லியும் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த தாக்குதல் எந்த முன்னறிவிப்புமின்றி நடத்தப்பட்டது. இதனால் ஹவுத்திகள் கலங்கி போயிருக்கிறார்கள். அமெரிக்காவிற்கு உரிய முறையில் பதிலடி கொடுப்போம் என்றும் பதிலடிக்கு ஹவுத்திகள் தயாராக இருப்பதாகவும் ஹவுத்திகள் அறிவித்திருக்கின்றன. இதனால் அமெரிக்கா ஹவுத்திகளிடையே மோதல் என்பது பெரிய அளவில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது இன்னொரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதாவது இந்த தாக்குதல் சம்பவத்தால் அமெரிக்கா மீது ரஷ்யா கடும் கோபம் அடைந்திருக்கிறது. இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இந்த தாக்குதலை ரஷ்யா உக்கிரமாக எதிர்ப்பது ஏன், அதன் பின்னணி என்ன என்பது குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஹவுத்திகள் மீதான தாக்குதலால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கடும் கோபமாகி இருக்கிறார். அமெரிக்காவிடம் பேசி உடனடியாக தாக்குதலை நிறுத்த அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்க்கோ ரூபியோவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ஹவுத்திகள் மீதான இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறார். அதனை கேட்ட மார்க்கோ ரூபியோ ஹவுத்திகள் மீது அமெரிக்கா தாக்கியது ஏன் என்பது குறித்து விளக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் கடல் வழி வர்த்தகத்துக்கு ஹவுத்திகள் இடையூறு செய்கின்றன. பலமுறை எச்சரிக்கை கொடுத்தும் அமெரிக்கா இஸ்ரேல் கப்பல்களை குறிவைத்து தாக்கி வருவதால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக மார்க்கோ ரூபியோ ரஷ்யாவிற்கு விளக்கம் அளித்திருக்கிறார். இதை கேட்ட ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும், ஏமனின் ஹவுதிகளிடம் பேச்சுவார்த்தைக்கு அழையுங்கள், ஹவுதிகள் மீது தாக்குதல்களை நடத்த வேண்டாம், உடனடியாக தாக்குதல்களை நிறுத்துங்கள், இது செங்கடல் பகுதியில் அதிக பதற்றத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். சம்பந்தமே இல்லாமல் ரஷ்யா இந்த விவகாரத்தில் தலையிடுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், ரஷ்யா மற்றும் ஏமன் ஹவுதிகளிடையேயான உறவு என்பது நீண்ட காலமாக நல்ல நிலையில் இருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் இரு நாடுகளிடையே நல்ல உறவு என்பது இருக்கிறது. மேலும் ஏமன் சிக்கலில் இருக்கும் போது ரஷ்யாவும், ரஷ்யா பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது ஏமனும் கூட உதவி செய்து வருகிறது. சமீபத்தில் கூட உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையில் பிற நாட்டு வீரர்களை ரஷ்யா ஈடுபடுத்த முடிவு செய்தது. அப்போது ஏமனின் ஹவுதிகள் ரஷ்யாவிற்கு உதவி செய்ய தயார் என்று அறிவித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி ஏமனின் ஹவுதிகள் என்பது ஈரானின் ஆதரவில் செயல்படுகின்ற அமைப்பாகும். ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்ல நட்பு இருக்கிறது. இப்படியான காரணங்களால் தான் ஹவுதிகள் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்காவிடம் ரஷ்யா பேசியுள்ளது. இதற்கிடையே ஏமனின் ஹவுத்தி அமைப்பு அதன் முடிவுகளை சுயாதீனமாக எடுக்கிறது என்று ஜெனரல் சலாமி கூறியிருக்கிறார். இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை தலைமை தளபதியான மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி ஏமனின் முடிவெடுப்பு மற்றும் தேசிய கொள்கைகளில் ஈரானிய ஈடுபாடு குறித்த அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக நிராகரித்திருக்கிறார். ஏமன் மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் சுதந்திரமாக இருக்கிறார்கள். ஒரு தேசிய கொள்கையுடன் அவர்கள் இருப்பதாக நாங்கள் எப்போதுமே அறிவித்து வருகிறோம், இன்று மீண்டும் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் ஹொசைன் சலாமி கூறியிருக்கிறார். ஏமன் மீது வான்வழி தாக்குதல்களுக்கு உத்தரவிடுவதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கைக்கு அவர் எதிர்வினையாற்றி இருக்கிறார். அதாவது ஹவுதிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதை எதிர்த்து ட்ரம்ப் ஈரானை எச்சரித்திருந்தார். அமெரிக்கா உங்களை முழுமையாக பொறுப்பேற்க வைக்கும், நாங்கள் இந்த விடயத்தில் நல்லவர்களாக நடந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அந்த கருத்துக்களை நிராகரித்திருக்கின்ற சலாமி, இஸ்லாமிய குடியரசு எப்போதுமே அது எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கைக்கும் முழு பொறுப்பையும் வெளிப்படையாக ஏற்கும். நாங்கள் வழங்குகின்ற எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, ஆதரவாக இருந்தாலும் சரி, நாங்கள் அவற்றை பகிரங்கமாக பொறுப்பேற்போம். ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் மற்றும் பிற நடவடிக்கைகளில் நாங்கள் எடுத்த ஒவ்வொரு செயலுக்கும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கான பொறுப்பை ஏற்காமல் இருக்க எங்களுக்கு எந்த காரணமும் இல்லை. இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் எப்போதும் அதன் எதிரிகளுக்கு அவமானகரமான தோல்வியையே விளைவித்திருக்கின்றன. அமெரிக்காவுக்கும் போர்கள் தொடர்ந்து அவமானகரமான ராணுவ தோல்விகளைத்தான் கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் இன்னமும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியும் சலாமி கூறியிருக்கிறார். எந்த ஒரு அச்சுறுத்தலையும் நாங்கள் எதிர்கொள்வோம், மேலும் இன்னும் வலுவாக அதற்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் அனைத்து எதிரிகளையும் ஜெனரல் ஹுசைன் சலாமி எச்சரித்திருக்கிறார். இதேவேளை ஈரானிய வெளியுறவு கொள்கையை ஆணையிட அமெரிக்க அரசாங்கத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஈரானிய வெளியுறவு கொள்கையை ஆணையிடுகின்ற அதிகாரம் அமெரிக்க அரசாங்கத்திற்கு இல்லை, அந்த சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே முடிந்துவிட்டது அப்படின்னு சொல்லியும் அப்பாஸ் அராக்சி எக்ஸில் பதிவிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு பைடன் முன்னோடி இல்லாத வகையில் இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்களை ஒரு இனப்படுகொலை ஆட்சிக்கு ஒப்படைத்ததில் அவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் உலகம் அமெரிக்காவை அதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வலியுறுத்துகிறது அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய இனப்படுகொலை மற்றும் பயங்கரவாதத்திற்கான ஆதரவை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்பதோடு ஏமன் மக்களை கொல்வதையும் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக சவால்களை முறியடிக்கின்ற ஈரான் நாட்டின் உறுதியை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கின்ற ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஈரான் ஒருபோதும் அவமானத்திற்கு அடிபணியாது என்று வலியுறுத்தி இருக்கிறார். எந்த ஒரு சக்தியாலும் முழு உலகமும் அவர்களுடன் நின்றாலும் கூட ஈரானிய மக்களை தோற்கடிக்க எதிரிகளால் முடியாது. இன்று அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் உட்பட சில நாடுகள் ஈரான் பலவீனமடைந்து விட்டதாகவும் அவர்கள் அழுத்தத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியும் தவறாக நம்புகின்றன. ஈரானிய மக்கள் ஒருபோதுமே அவமானத்திற்கு ஆளாக மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு அவர்கள் தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்களினுடைய பங்களிப்புகளை நம்புவதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அரசு சாரா நிறுவனங்களின் ஆதரவுடன் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுமக்களின் ஆதரவு இல்லாமல் நிர்வாகத்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாது என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். நாம் நூறு முறை தோல்வியடைந்தாலும் நாம் உயிருடன் இருக்கின்ற வரை உள்ளொற்றுமை மற்றும் தமது அண்டை நாடுகளுடனான ஆரோக்கியமான உறவுகள் மூலம் நமது நாட்டை கட்டியெழுப்புவோம் அப்படின்னு சொல்லி கூறி அனைத்து ஈரானியர்களும் ஒன்றுபட வேண்டும் என்றும் பெசஸ்கியான் வலியுறுத்தியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.